எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போது இருபத்தி ஒன்றாம் தேதி, இன்றைக்கி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சுச்சு. நம்ம தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு வருது. இப்போது நிறைய பேத்துக்கு இருக்கிற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஜெயிப்பாரா இல்லையா? அது வந்து நிறைய பேத்துக்கு உண்டான கேள்வி. எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு நூறு இரநூறு பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க. வெளியூரில் இருக்கிற நண்பர்கள், லோக்கலில் இருக்கிற நண்பர்கள் எல்லாமே எப்படி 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 இருக்குது எப்படி இருக்குது எப்படி இருக்குன்ட்டு. இது சுலபமாக பதில் சொல்ல முடியாத கேள்விங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இங்கே பேசுபொருள் வந்து அண்ணாமலை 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 அப்படியே நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. இது இப்போ பாஜக ஆதரவு மனநிலை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு போடுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன டவுட் வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இந்த டைம் பூத் ஏஜெண்டா போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இதுக்கு நான் இதுக்கு முன்னாலே நிறைய டைம் போயிருக்கேங்க. இப்போது எந்த கட்சிக்கு இல்லாட்டியும் சரி போய் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்காக போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த போலிங் நெருங்கி வரும்போது, உள்ள போலிங்க்கு மக்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பிஜேபிக்காரங்களே கொஞ்சம் ஜெர்க்கு ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கே வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு இருபது வீடியோக்கு மேலே பாஜகவுக்கு ஆதரவாக போ எனக்கு ஃபார்வேர்டு பண்ணியிருப்பார், ஒரு லிங்க் ஃபார்வேர்டு பண்ணியிருப்பார், வீடியோ அனுப்பிச்சிருப்பார். கடைசி பார்த்தீங்கன்னா அவர் ஓட்டு போட வரல. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஒரு கலக்கத்தை கொடுத்துச்சு. அப்புறம் காலையில் ஒரு இன்டர் ஏழு மணிக்கு ஓட்டு போட வரையிலைங்க, காலையில் மது போதையில் வர்றாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. அந்த ஓட்டெல்லாம் எங்கே போகும், அவன் அவங்க போட வேண்டிய சின்னத்துக்கே போடுவாங்களான்னு தெரியாது. அந்த மாதிரியான சூழ்நிலையிலாம் வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஆதரவாக சொல்கிறாங்க, சில பேர் வந்து எதிராக சொல்கிறாங்க. எப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரியான கருத்துக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, மெயினாக அது திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவங்க கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத சிறுபான்மையினர் ஓட்டு அது வந்து கிட்டத்தட்ட அவங்க கணிப்பு பிரகாரம் ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. திமுக கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டு அது ஒரு பங்கு. அது போக வந்து அரசு ஊழியர் வந்து மெஜாரிட்டியா வந்து அவங்களுக்கு தான் போடுவாங்க அப்படிங்கிற கணக்கு அரைவ் பண்ணி வந்து பார்க்கும்போது அவங்க சொல்றது உண்மையானால், அது போக இந்த ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, மாசம் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா லேடிஸ்க்கு, அந்த ஓட்டு இதுகளையெல்லாம் கன்சாலிடேட் பண்ணி பார்க்கும்போது ப்ளஸ் இந்த கடைசியில பட்டுவாடா நடந்துச்சுன்னா நட பட்டுவாடா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா இல்லை. ஏன்னா அது ஆன் ரெக்கார்ட் நம்ம பேச முடியாது. நிறைய பேர் சொல்கிற மாதிரி பட்டுவாடா ஆயிருந்துச்சு அப்படின்னா அதுவும் பேசும். ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் கால்குலேட் பண்ணி வரையில கண்டிப்பாக என்னடா சரி வருமா, இவங்க சொல்கிறது ரீசனபிளாக தானே தெரியுது, அந்த அந்த நீங்கள் மத சிறுபான்மையினர் ஓட்டு மேக்ஸிமம் இங்கே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. கட்சி ஓட்டு, ஆமாம் கட்சி ஓட்டு கண்டிப்பாக மாறாது. கூட்டணி கட்சி ஓட்டு இருக்குது. இந்த மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்ததுல பெனிஃபிஷியரிஸ் ஓட்டு இருக்குது. பெண்களுக்கு வந்து இந்த இலவச பாஸ், இலவச பஸ் பாஸ், இலவச பஸ் பயணம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கன்சால்டேட் பண்ணி வரையில அவ்வளவு ஈஸியாக வந்து திமுக வந்து தோக்கடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி தென்படுது. அதை நாம் வந்து புறந்தள்ளிட்டு இல்லை அண்ணாமலை வந்து பயங்கரமாக ஜெயிச்சிருவாரு அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக காரங்க பாஜக காரங்களுக்கு என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு வந்து களத்தை வந்து அவங்களால வந்து எஸ்டிமேட்டே பண்ண முடியல. ஏன்னா இவங்களாட களங்கண்டு களத்தை எனக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க, மற்ற கட்சியில் திமுக அதிமுக எல்லாம் இருக்கிறாங்க. ரெண்டு மணி நேரம் பூத்தில் உட்காந்தாங்கன்னா அவங்களுக்கு ரிசல்ட் என்னன்னு அங்கேயே தெரிஞ்சிடும். அந்த பூத்தில் என்ன ரிசல்ட் அப்படின்னு ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து ஒரு மூணு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சிடுவாங்க நம்மளுக்கு இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு. ஏன்னா அவங்க அந்த ஓட்டு போடுறவங்களுடைய பாடி லாங்குவேஜ்லேயே வந்து இவங்க சொல்லுவாங்க இது இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிற அளவுக்கு கணிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க. பிஜேபிக்காரங்களுக்கு அது அவங்களுக்கு அது அந்த அளவுக்கு அனுபவம் இருக்கிற மாதிரி தெரியல. நான் ஒரு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தேன். பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யார் எங்கே போடுவாங்க, இல்லை எந்த இப்போ நமக்கு ஓட்டு போடுறாங்க என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த கணிப்பில் பார்த்தா போலிங் ஆரம்பித்தப்ப இருந்த நம்பிக்கையை கொஞ்சம் போலிங் முடிகிற ஓரத்தில் வந்து ரெண்டு கட்சியுமே கொஞ்சம் இழக்க ஆரம்பித்தாங்க. அதை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபிக்காரங்களுக்கு எல்லாம் கேட்டு கேட்டு கடைசியில் டவுட் ஆயிடுச்சு, ஜெயிச்சிருவாரா இல்லையா, எப்படி இருக்கு, என்ன ஏது, அவங்களே வந்து கொஞ்சம் ஒரு இரண்டு கட்ட மனநிலையில் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திமுக கணக்கு இப்படி இருக்கு. பிஜேபிக்கு ஒரு கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுது, பிஜேபி இரண்டாவது இடம் வருது, திமுக மூன்றாவது இடம், காங்கிரஸ் அதுக்கு பின்னால் வருது. ஏன்னா வந்து அப்போ காங்கிரஸும் திமுகவும் தனியாக நிற்கிறாங்க. அந்த இடத்துல வந்து மூணாவது இடம் நாலாவது இடம் திமுக காங்கிரஸ் அந்த அரித்மேட்டிக்ல. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச ஓட்டில் வந்து வித்தியாசத்தில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி வாய்ப்பை தவற விடுறாரு. அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ திரு அண்ணாமலை அவர்களுடைய இம்பேக்ட்னால வந்த ஓட்டு ஒரு ஒரு லட்சம் ஓட்டுலேருந்து ஒன்றரை லட்சம் ஓட்டு வரைக்கும் என்னால் கணிக்க முடியுது இந்த தொகுதியில், கோயம்புத்தூர் தொகுதியில். அதை சேர்த்திட்டு அது போக மோடி அவர்கள் மேலே கோயம்புத்தூர் ரீஜனில் ஒரு நல்ல இமேஜ் இருக்குது. ஸோ அதையெல்லாம் கா இந்த பத்து வருஷத்தில் வந்து அந்த இதை அக்குமுலேட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு இதை ஓவர் லூப் பண்ணக்கூடிய சான்ஸ் வருமா அப்படிங்கிற அளவுக்கு வரும், நெருங்கி வரும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க டிஎம்கே டார்கெட் பண்ணுற அந்த ஆயிரம் ரூபா மாதம் கொடுத்த பெண்களுடைய அந்த கேட்டகரி, நீங்கள் வந்து லோயர் இன்கம் கேட்டகரி, அதான் வந்து குறைந்த வருமானம் உள்ள மக்களை டார்கெட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒரு மாற்றம் நடந்திருக்குது. ஆனால் அந்த மாற்றம் நடந்திருக்குதா, நடந்திருந்தா எவ்வளவு நடந்திருக்குது, அதை பொறுத்து தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு நிர்ணயிக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த லோயர் இன்கம் குரூப், அந்த அந்த குறைந்த வருமானம் உள்ள மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதுல மாற்றம் நடந்திருக்குதா அப்படின்னா கண்டிப்பா மாற்றம் நடந்திருக்குதுங்க. டுவர்ஸ் அண்ணாமலை வந்து ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. ஆனா அது எவ்வளவு பர்சன்ட், நூறு பேர்த்துல எவ்வளவு பேர் மாறி இருப்பாங்க அப்படின்னா அது நம்மளால கிரவுண்ட்ல கணிக்க முடியல.
உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயத்த சொல்கிறேங்க. அது எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து அதை பொறுத்து இவர்களுடைய வெற்றியா தோல்வியா, இல்லை வெற்றினா எவ்வளோ பெரிய வெற்றி, தோல்வினா எவ்வளோ பெரிய தோல்விங்கிறது முடிவாகும். இப்போது இந்த லோயர் இன்கம் குரூப்பில் வந்து அந்த அந்த ஆயிரம் ரூபா மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த டார்கெட் குரூப், அந்த மக்கள் மத்தியில் ஆமாம் ஸ்டாலின் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, எங்கள் குடும்பத்துக்கெல்லாம் உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மக்களும் இருக்காங்க. கண்டிப்பாக அவர் ஏழைகளுக்கு நல்லது பண்ணுறாருங்க, இது இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இது எங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து மாதம் ஆயிரம் ரூபான்னு கணக்கு போட்டிங்கன்னா அஞ்சு வருஷ காலம் கணக்கு போட்டிங்கன்னா அறுபதாயிரம் ரூபா வந்துடுது. ஒரு பீரியடுக்கு அறுபதாயிரம் ரூபா, நீங்கள் அஞ்சு வருஷம் பீரியடுக்கு அறுபதாயிரம் ரூபா எங்கே திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை. அந்த தொகை வந்து கண்டிப்பாக இம்பேக்ட் கிரியேட் பண்ணும். ஆமாங்க பெனிஃபிட் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, சொல்லாமையில இல்லை, அதையெல்லாம் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஆனாங்க இன்னொரு விஷயமும் நடக்குது. அந்த மாதிரி குடும்பத்திலேயே வந்து இந்த சோசியல் மீடியாவில் திரு அண்ணாமலை அவர்களுடைய பேச்சுக்களை பார்க்குற குழந்தைகள் வந்து அந்த பேரண்ட்ஸை மாற்றுறாங்க. சிம்பிளாக என்ன ஒரு லாஜிக் சொல்கிறாங்க அப்படின்னா, ரைட்டுங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, அதே எங்ககிட்ட இருந்து எவ்வளோ வாங்குறாரு, நீங்கள் ம மதுவில் எவ்வளோ வரி வச்சு வாங்குறீங்க, அது வேலை பாட்டிலுக்கு மேலே எவ்வளோ வாங்குறீங்க, அந்த கணக்கெல்லாம் பார்த்தா எங்கள் எங்ககிட்ட இருந்து வாங்குறத விட கம்மியாக தானே கொடுக்குறாரு அப்படிங்கிற கருத்து அதே மக்கள் வைக்கிறாங்க. அப்போது இது எவ்வளோ சதவீதம், அதாவது வந்து இந்த ஆயிரம் ரூபா பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற மக்கள் எவ்வளோ இருக்கிறாங்க, இல்லை இந்த ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் அதை விட எங்ககிட்ட இருந்து அதிகமாக வாங்கிக்கிறாங்க, அதுபோக கரண்ட் பில்லு, பால் விலை, சொத்து வரி, இந்த மாதிரி விஷயத்துலாம் வந்து எவ்வளோ இம்பேக்ட் கிரியேட் பண்ணுது. சொத்து வரி இதெல்லாம் வந்து பெருசாக இம்பேக்ட் கிரியேட் பண்ண மாதிரி தெரியல. பட் இந்த டாஸ்மார்க்குடைய விலை, அதில் வந்து மக்கள் சுரண்டப்படுவது, அதில் வந்து நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுது. இதெல்லாம் வந்து என்னென்னா அந்த மாதம் ஆயிரம் ரூபாயை விட இது இம்பேக்ட் கிரியேட் பண்ணுது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இளம் தலைமுறை வாக்காளர்கள் வந்து மாறி இருக்கிறாங்க. அது டுவர்ட்ஸ் அண்ணாமலை அண்ட் சீமான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இது எல்லா செக்டார்லேயும் ரெண்டு பேரும் பெனிட்ரேட் ஆகுறாங்க, அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களும் பெனிட்ரேட் ஆகுறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொன்னார், இந்த டச் ஃபோன் வச்சிருக்கிறவங்களாம் நிறைய மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னார். அந்த லோயர் இன்கம் குரூப்லேயே டச் ஃபோன் வச்சிருக்கிறவங்களாம் நிறைய மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. ஸோ அந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. அடுத்தது அதிமுகவை நம்ம விட்டுற முடியாதுங்க. அதிமுக வந்து கோவை ம மண்டலத்தில் ரொம்ப ப பவர்ஃபுல்லான கட்சி தான். அது எம்ஜிஆர் காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அது அப்படி இருக்குது, இப்பவும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அதிமுக காரங்க கொஞ்சம் அவங்களுடைய சோர்வு தெரியுது. அவங்க நீங்கள் அதை போலிங் அன்னைக்கே வந்து கொஞ்சம் சோர்வாயிட்டாங்க. ஏன்னா ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு அப்படியே அவங்க ஒவ்வொரு பூத்தா போய் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தோடனே அவங்க கொஞ்சம் சைலண்ட் ஆன மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் அவங்களுடைய ஓட் பேங்க்கும் கணிசமெல்லாம் ரொம்ப குறையுமா அப்படின்னா எனக்கு அது ரிசல்ட்டை பார்த்தா தான் தெரியும். ஸோ அது எந்த அளவுக்கு அது அதுக்கு இது டுவர்ட்ஸ் bjp shift ஆச்சு அப்படின்னா அவருக்கு அண்ணாமலைக்கு அவர்களுக்கு ஒரு எட்ஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை அது டுவர்ட்ஸ் பிஜே ஏடிஎம்கே ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா அது சிரமம். இல்லை அதிமுகவே நல்லா ஃபைட் கொடுத்து மேலே வந்தாங்க அப்படின்னா வந்து அது இழுபறியில் கொண்டு போய் நிறுத்தும். இந்த மாதிரி தான் முடிவு இருக்குதுங்க. கருத்து கணிக்க கருத்து கணிப்பை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எத்தனை கருத்து கணிப்பு வந்தாலும் எல்லாமே என்னை பொறுத்த அளவுக்கு வந்து ஒன்றா கருத்து கணிப்புகள் தவறான தவறாக இருக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு மோட்டிவோடு இருக்கணும். அப்படி தான். ஏன்னா நிறைய எல்லா கருத்து கணிப்பு வந்து பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வர்றாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மூணாவது வருவார் போகிறாரு, ஒவ்வொரு கருத்து கணிப்பு அண்ணாமலை ரெண்டாவது இடம் வருவார்னு போடுறாரு, ஒவ்வொரு கருத்து கணிப்பு அண்ணாமலை ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிப்பாருன்னு போடுறாங்க. மாற்றி மாற்றி இது வந்து வித் இன்டென்ஷன் போடுறாங்களா இல்லை அவங்களுடைய சாம்பிளிங்கில் தப்பா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக தெரியலைங்க. ஏன்னா சாம்பிளிங் அப்படின்னா இந்த சாம்பிளிங்கில் இன்னொரு பிரச்சனை இருக்குதுங்க. இந்த இந்த ஆயிரம் ரூபா வாங்குறவங்க, இலவசம் வாங்குறவங்க, அதே மாதிரி வந்து நம்மளுக்கு பணம் வருது இல்லைங்களா, கடைசி நேரத்தில் பணப்பட்டுவாடா ஆகும்போது இப்போ எங்களுக்கெல்லாம் யாருமே வரமாட்டாங்க. எந்த எலெக்ஷன்லையும் வந்து இப்போ எங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் பணம் ஆஃபரே பண்ணினதில்லை. ஏன்னா வந்து இவனெல்லாம் இப்படி தான், இவனெல்லாம் இந்த கட்சிக்கு தான் அப்படின்னு ஆளு. அதான் நம்ம எந்த கட்சிக்கு ஆதரவு மனநிலையில் இருக்கிறோமோ அவனும் கொடுக்க மாட்டான், சாரி அவங்களும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம நம்ம ஆதரவாக இருக்கிற கட்சியினுடைய எதிர்கட்சி இருக்கு இல்லைங்களா, அவங்களும் சரி இந்த ஓட்டெல்லாம் நம்மளுக்கு வராத ஓட்டா போச்சு இவங்களுக்கே கொடுக்கணும்னு அவங்களும் அவாய்ட் பண்ணிடுவாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த டைம் அப்படி தான் ஆச்சு. ஆனால் அது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிலையை நாம் வந்து ஓப்பனாக சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த வர்ற பணம் வராது. ஐநூறு கொடுக்குறாங்களோ, ஆயிரம் கொடுக்குறாங்களோ, இரநூறு கொடுக்குறாங்களோ, ரெண்டாயிரம் கொடுக்குறாங்களோ, அது எவ்வளவோ இடத்த பொறுத்து டிசைட் ஆகும். அந்த பணம் நம்மளுக்கு வராமல் போயிடும். அப்போ வந்து நாம் வந்து வெளியில் கருத்து சொல்லாமல் இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த பணம் வரும். அது ஒரு காரணம். ரெண்டாவது இன்னொன்று என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளி சொல்லி இந்த அதையும் இதையும் பேசி வாயை வச்சிருக்காம இருக்காம பேசி இந்த மாதம் ஆயிரம் வர்றதை கேன்சல் பண்ணி விட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மனநிலையிலும் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு எதுக்கு வம்பு, நம்ம எல்லாம் எதுவும் சொல்லாமல் இருப்போம். நம்ம பேசும்போது கேட்டாலே அது போட்டோமுங்க, அது எதுங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம எப்படி என்ன ஏது அப்படின்னா நம்ம பொதுவாக எதுக்கு போட்டீங்கன்னு கேட்க மாட்டோம். ஏங்க எப்படி மக்கள் எல்லாம் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா அது இங்கேயும் பல வாக்குலையும் சொல்கிறாங்க, அது கரெக்டாக தெரிய மாட்டேங்குதுங்க அப்படி தான் அவங்க பதில் சொல்லுவாங்க. நம்ம ஜென்ரலாக வந்து விசாரிக்கும் போது நீங்கள் எதுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்கறதில்ல, அது நாகரீகமாக இருக்காது அப்படிங்கிறனால அந்த மாதிரி கேள்வி கேட்கறதில்ல. நாங்கள் பொதுவாக எப்படி கேட்போம்னா, ஏங்க இந்த பகுதியில மக்கள் எப்படி நினைக்கிறாங்க எல்லாம் என்ன அப்படின்னா, அது எங்கேங்கெல்லாம் பல வாரம் பிரித்து போட்டுருக்குதுங்க, அதெல்லாம் கரெக்டாக ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுல்ல என்ன பண்ணாங்கன்னு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா அவங்க வந்து அவங்களையே ஓப்பனாக க்ளோஸ் டிஸ்க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் இந்த கேள்வி கேள்விக்குறியோடையே சுற்றிட்டு இருக்கும். பதில் வந்து ஜூன் நாலாம் தேதி பார்க்கலாங்க. சிவசுப்பிரமணியம் அப்புசாமி, நன்றிகளும் வணக்கங்களும்.